ஒரு நாள் ஆரம்பிக்கிறது, முடிகிறது. ஒரு வாரம் வருகிறது, முடிந்து விடுகிறது. ஒரு ஆண்டு துவங்குகிறது, அதுவும் முடிவடைகிறது. இப்படியாக எத்தனையோ காலங்கள் நம் வாழ்விலே கடந்து விட்டன. நம்மில் பலர் ஐம்பதை தாண்டியவர்கள், அறுபது வயதை தாண்டியவர்கள் என்று பல பேர் இருக்கிறோம். நம்முடைய ஆயுட்காலங்கள் இப்படியே செல்வது குறித்து நாம் யாருமே அக்கறைப்படுவது, அதை குறித்து கவலைப்படுவது கிடையாது. அறுபது வயதாகிவிட்டால் அதற்கு பிறகு ஒரு மனிதன் செய்கின்ற குற்றங்கள், பாவங்களுக்கு அல்லாஹ் அவன் சொல்லுகிற காரணங்களை, சாக்கு போக்குகளை ஏற்பது கிடையாது. இப்போ சிலர் சின்ன வயசில் மௌத்தாகிறாங்க. அவங்க செய்கிற பாவங்களை கூட அல்லாஹ் கண்டுக்காமல் விட்டுருவான். வாலிபத்தில் சரி, எல்லாருக்குமே உணர்வுகள், ஆசைகள் அதிகமாக இருக்கிற ஒரு பருவம், அந்த நேரத்தில் கூட அல்லாஹ் விட்டு பிடிப்பான். ஹதீஸுடைய கருத்து இது, சஹி புகாரிலே வருது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதர் அல்லாஹு இலம்ரிஇன் அஹர அஜலஹு இலா சித்தீன சனா. ஒரு அடியானுக்கு அறுபது வயது ஆகிவிட்டால் அதற்கு பிறகு அவன் செய்கிற பாவங்களுக்கான சாக்கு போக்கை அல்லாஹ் ஏற்பது கிடையாது. அறுபது வயசு தான் ஒரு எண், அதுதான் முடிஞ்சு. அறுபதுக்கும் எழுபதுக்கும் இடைப்பட்ட வயசு தான் இந்த உம்மத்துடைய வயது. இமாம் ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லா அலை இடத்துல ஒரு மனிதர் வந்தார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களுக்கு ஒருவரை பார்த்தாலே தெரியும் இவர் எப்படி வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று. இமாம் ஹசன் பஸ்ரி அவர்களுக்கு தெரிந்தது இம்மனிதர் அலட்சியமாக இருக்கிறார், அல்லாஹ்வுடைய விஷயத்தில் கவனக்குறைவாக இருக்கிறாருன்னு தெரிந்து அவரிடத்துல கேட்டாங்க, வயசு என்னப்பான்னு சொல்லி. அறுபது வயசு அப்படின்னாரு. இப்போ சொன்னாங்க, அப்படியானால் நீ ஊருக்கு செல்ல வேண்டிய பாதைக்கு வந்து விட்டாய் அப்படின்னாங்க. ஊருக்கு செல்கிற பாதைக்கு வந்துட்டேன்னு சொன்னாங்க. சொல்லிவிட்டு சொன்னாங்க, நான் சொல்வது புரிகிறதா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அமாரு உம்மதி மா பைன சித்தீன் இலா சபஈன். என்னுடைய உம்மத்தினருடைய வயது அறுபதுக்கும் எழுபதுக்கும் இடையில தான். மறுமைங்கிற இல்லத்திற்கான பாதைக்கு நீ வந்துட்டு அறுபது வயசு ஆயிடுச்சு இல்லையா, இனி மௌத்து எப்பயும் வரலாம் அப்படின்னு சொன்னது. உடனே அவர் சொன்னார், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அப்படின்னார். இமாம் ஹசன் பஸ்ரி சொன்னாங்க, நீ சொன்னாயே இதற்கான பொருள் என்னவென்று தெரியுமான்னு கேட்டாங்க. நம்முடைய முன்னோர்கள் சாதாரண திக்ரிலிருந்து எல்லா விஷயத்தையும் அதனுடைய கருத்தை உணர்ந்து சொல்வதை விரும்புவாங்க. நாம எத்தனையோ விஷயங்களுக்கு உடனே சுபஹானல்லாங்கிறோம், என்ன பொருளில் சொல்கிறோம் அப்படிங்கிறத உணர்ந்து நாம் சொல்கிறோமா என்பதையும் கவனிக்கணும். இப்போ ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி விடல அவரை, இன்னால் இல்லான்னு சொல்றியப்பா, இந்த இன்னால் இல்லாவுக்கு அர்த்தம் தெரியுமா என்று கேட்டுவிட்டு பிறகு சொன்னாங்க, இன்னா என்று நீ சொல்லும் போதே, இன்னா லில்லாஹ் என்று சொல்லும் போதே நான் அல்லாஹ்வுடைய அடிமை என்று சொல்லுகிறாய். நான் அல்லாஹ்வுடைய அடிமை என்ற அர்த்தம் இன்னா லில்லாஹ் வ இன்னா இலைஹி ராஜிஊனுக்கு அர்த்தம் எல்லாரும் அல்லாஹுக்கு முன்னால் நிறுத்தப்படவிருக்கிறோம். இதற்கான அர்த்தம் அதான், நம்ம எல்லாம் அல்லாஹ்வுடைய அடிமை, அவனுக்கு முன்னால் நிறுத்தப்படவிருக்கிறோம். எப்ப அடிமை என்ற எண்ணமும் நிறுத்தப்படவிருக்கிறோம் என்ற எண்ணமும் வந்து விடுகிறதோ, அப்படியானால் நிறுத்தப்பட்டால் அவன் கேள்வி கேட்பான். கண்டிப்பாக கேள்வி உண்டு, அல்லாஹ்விடத்தில் விசாரணை இருக்குது. நீ என்ன பதிலை தயார் செய்து வைத்திருக்கிறாய்? அல்லாஹ்வுக்கு முன்னால் நிறுத்தப்படுகிற போது உன்னுடைய பதில் என்ன என்றாவது நீ யோசித்து பார்த்தாயான்னு கேட்டான். அவர் ரொம்ப கை சேதப்பட்டு, இமாம் அவர்களே, வாழ்க்கையில பெரும்பகுதி வீணாகிவிட்டது, இனி நான் என்ன செய்யட்டும்? மல்ஹீலா, நான் என்ன செய்யட்டும் எனக்கு சொல்லுங்க. இப்போ அவங்க சொன்னாங்க, ஒன்று வேண்டாம்ப்பா, அஹ்சின் மா பகி யுக்ஃபர் லக மா மதா. உன்னுடைய ஆயுளை நீ எவ்வளவு காலம் இருக்குதுன்னு தெரியாது. உன்னுடைய ஆயுளின் எஞ்சிய காலத்தை நல்லறங்களால் அழகுபடுத்து, கடந்த காலத்தில் நீ செஞ்சதையெல்லாம் அல்லாஹ் மன்னிச்சிருவான். எஞ்சிய காலத்தில் சரியாக செயல்படு, உன்னுடைய கடந்த காலத்தினுடைய தவறுகளை அல்லாஹ் மன்னிப்பான் என்று ஒரே வரியில சொன்னாங்க. அருமையானவர்களே, இப்படித்தான் நம்முடைய காலங்களுடைய எதிர்காலங்களை பற்றி நமக்கு கவலை வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில எவ்வளோ நாள் இருக்குது தெரியாது. கடந்த காலம் முடிந்து விட்டது. எதிர்காலத்தினுடைய அமல்கள் சிறப்பாக இருந்தால் கடந்த காலத்தினுடைய எல்லா தவறுகளை அல்லாஹ் மன்னிக்கிறான். அப்ப அதனால வாழ்க்கையில காலங்கள் வருஷங்கள் போய்கிட்டே இருக்காது. எந்த வருடமோ ஏதோ ஒரு புத்தாண்டு, அடுத்த வருஷமும் ஆரம்பித்து விட்டது. ஆக இப்படி காலங்கள் போகிறது. நம்முடைய ஆயுளை பற்றிய அக்கறை நமக்கு இல்லை. நமக்கு மேல் ஒரு கண்காணிப்பாளன் இருந்து கொண்டே இருக்கிறான் அல்லாஹ், இல்லையா? அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத், உங்களுடைய நாடி நரம்பை விட அவன் உங்களுக்கு அருகில் இருக்கிறான். நம்முடைய நாடி நரம்பை விட நமக்கு பக்கத்தில் இருக்கிறான். ஹஜ்ரத் இமாம் ஜுனைதுல் பக்தாதி ரஹிமஹுல்லா அவர்களிடத்திலே ஒருவர் கேட்டார், அந்நிய பெண்களை பார்க்காம இருக்க முடியல, அந்நிய பெண்களை பார்க்காம இருக்க முடியல, இந்த பார்வையை தாழ்த்துவதற்கு ஒரு வழி சொல்லுங்களேன்னு சொன்னாங்க. இப்போ அவங்க சொன்னாங்க, ஹஜ்ரத் இமாம் ஜுனைத் ரஹமத்துல்லா அலைஹி சொன்னாங்க, நீ எந்த பெண்ணை பார்க்கும் போதும் உனக்கு இந்த அறிவு வேண்டும், இந்த பெண்ணை நோக்கி என்னுடைய பார்வை சென்றடைவதற்கு முன் அல்லாஹ்வுடைய பார்வை என் மீது விழுந்து விடுகிறது. இந்த பெண்ணை நீ பார்க்கறதுக்குள்ள அல்லாஹ் உன்னை பார்த்துறான். இந்த எண்ணம் உனக்கு வந்து விடுமானால் இந்த தவறான பார்வையிலிருந்து உன் கண்ணை பாதுகாக்க முடியும்னு சொன்னாங்க.